ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முந்து தமிழ் மாலை ஹரிகாம்போதி ராகம் ஆதிதாளம்.
முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாச தேடி தேடி உழலாதே. முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாச தேடி தேடி உழலாதே. உழலாதே முந்தை வினையே வரா போத மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமையேனையாளத்தான முறை மீதே. முந்தை வினையே வராமல் போத மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமையேனையாளத்தான முறை மீதே. தான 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 செஞ்சன குஷேகு தாளத்தோடு நடமாடும். தந்தன தான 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 செஞ்சன குஷேகு தாளத்தோடு நடமாடும். செஞ்சிறிய காதிஷால தோகன் துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதிலே எப்போது வருவாயே. செஞ்சிறிய காதிஷால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதிலே எப்போது வருவாயே. அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவி மாலைக்கார அண்டருபகார சேவக்கார முடிமேலே. அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவி மாலைக்கார அண்டருபகார சேவக்கார முடிமேலே. அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவு வேலைக்கார அந்த மெகுவான ரூபகார எழிலான. அஞ்சலி செய்வோர்களேய காலம் குன்றுருவ ஏவும் வேலை காலம் அந்த வெகுவான ரூபகார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை புறமாது வேளைக்கார செஞ்சொல்லடியார்கள் வாரக்கார எதிரான. செஞ்சொல்லடியார்கள் வாரக்கார செஞ்சமரை மாயுமாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. செஞ்சமரை மாயுமாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. மாடும் சிஞ்செறிய கால் விஷால தோகை துங்க அனுகூல பாதை வீர செம்பொன்மையின் நீதிலே எப்போது வருவாயே. விஷால தோகை துங்க அனுகூல பார்வை வீர செம்பொன்மையில் மீதிலே எப்போது வருவாயே. செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே.
முந்து தமிழ் மாலை திருச்செந்தூர் திருப்புகழ். முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமுடு நீடு பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி உழலாதே. மொழிகளுக்குள்ளே முற்பட்டதாய் விளங்கும் தமிழ் மொழி பாமாலைகளை கோடி கோடிக்கணக்காக சந்தப்பா வகையிலே அல்லது அழகான வகையிலே நீண்டனவாய் பாடி பாடி அழிவுறும் மக்கள்தம் மனைவாசல் எங்குளது என்று தேடித் தேடி நான் திரியாமல் முந்தி வினையே வராமல் போக மங்கையர்கள் காதல் தூரத்தேக முந்தடிமையேனை ஆளத்தானும் முனை மீதே. பழவினை என்பதை என்னை தொடராது ஓடிப்போகவும், பெண் ஆசை என்பது தூரத்தே ஓடிப்போகவும், அடிமைத்திறத்திலே முந்த வேண்டும் என்னும் ஆசை கொண்ட அடிமையாகிய என்னை ஆண்டருளும் பொருட்டு நீ என் முன்னிலையிலே திந்திதிமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும்.
திந்திமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சனகு சேகு என்று வரும் தாளத்துக்கு ஒக்க நடம் செய்கின்ற செஞ்சிறிய கால் விசாலத் தோகி துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதிலே எப்போது வருவாயே. செவ்விய சிறிய கால்களையும் அகன்ற தோகையும் தூயதாய் நன்மை புரிவதாய் உள்ள பார்வையையும் தீரத்தையும் செம்பொன்னிறத்தையும் உடைய மயில் மீது எப்போது வருவாய்? அந்தன்மறி வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல்பாவின் மாலைக்கார அண்டர் உபகார சேவற்கார. அழகிய அருள்பாலிக்கும் வேத வேள்விக்கு காவல் புரியும் பெருமானே, செந்தமிழ் சொற்களால் தொடுக்கப்பட்ட பாமாலைகளை அணிந்து கொள்பவனே, தேவர்களுக்கு உபகாரியே, சேவர் கொடியோனே, முடிமேலி அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்த மிகுவான ரூபக்கார. முடிமேலே கை கூப்பித்தொழும் அடியார்களிடம் அன்பு பூண்டுள்ளவனே, கிரௌஞ்சமலை ஊடுருவும்படி ஏவின வேல் கரத்தோனே, அழகு மிகப் பொலியும் திருவுருவம் கொண்டவனே, எழிலான சிந்துர மின்மேவு போகக்கார விந்தை குரமாது வேளைக்கார செஞ்சொல் அடியார்கள் வாரக்கார. அழகுள்ள யானை மாது தேவசேனை விரும்பும் போகம் வாய்ந்தவனே, அழகிய குரமாது வள்ளியுடன் பொழுதுபோக்கும் மெய்க்காவற்காரனே, செஞ்சொற்களால் போற்றும் அடியார்கள் மீது அன்பு கொண்டவனே, எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்கார துங்க ரண சூர சூரைக்கார செந்திநகர் வாழும் ஆண்மைக்காரப் பெருமாளே, எதிர்த்து வரும் பெரிய போரில் பகைவரை மாய்க்கும் மாயக்காரனே, பெரும் போரிலே சூரனை சூறையாடினவனே, சூறைக்காற்று போல அடித்து தள்ளினவனே, திருச்செந்தூர் நகரிலே வாழும் ஆட்சி திறனுள்ள பெருமாளே, செவ்விய சிறிய கால்களையும் அகன்ற தோகையையும் தூயதாய் நன்மை புரிவதாய் உள்ள பார்வையையும் தீரத்தையும் செம்பொன்னிறத்தையும் உடைய மயில் மீது எப்போது வருவாய்?
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.